வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். 4 பேரை மீட்க 200 பேரை கொன்ற இஸ்ரேல், ஹமாஸ் குற்றச்சாட்டு. ஹமாஸ் தலைவர் விடுத்துள்ள 7 அறிவிப்புகள், குழந்தைகள் கொலையாளிகள் என முத்திரை. போரிலிருந்து வீடு வந்த சிப்பாய் தற்கொலை, இஸ்ரேலில் சம்பவம். ரஷ்ய நகர்களில் உக்ரைன் தாக்குதல், 28 பேர் பலி. சீனா பாகிஸ்தான் வளர்ச்சி திட்டம், வர்த்தக ரீதியில் முன்னேற்ற ஒப்பந்தம். ஹமாஸ் ஆயுத குழுவினரால் கடத்தி செல்லப்பட்ட இஸ்ரேலிய பணைய கைதிகள் 4 பேரை இஸ்ரேல் சிறப்பு படை நேற்று அதிரடியாக மீட்டது. காசா முனையில் உள்ள நுசரைத் முகாமில் கடத்தி வைக்கப்பட்டிருந்த பணைய கைதிகளை இஸ்ரேல் சிறப்பு படையினர் மீட்டனர். இந்த மீட்பு நடவடிக்கையின் போது இஸ்ரேலிய சிறப்பு படை வீரர் ஒருவர் உயிரிழந்தார். அதேவேளை மீட்பு நடவடிக்கையின் போது நுசரைத் முகாம் மீது இஸ்ரேல் படையினர் அதிரடி தாக்குதல் நடத்தினர். தரைவழி மற்றும் விமானப்படை தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் ஹமாஸ் ஆயுத குழுவினர் உட்பட 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். மேலும் 400க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். காசாவில் இஸ்ரேல் நடத்திய படுகொலைகளுக்கு பதிலளிக்கும் வகையில் ஹமாஸின் அரசியல் பணியகத்தின் தலைவர் இஸ்மாயில் ஹனியே பின்வருமாறு கூறுகிறார். நுசிராத் மற்றும் டெய்ர் அல் பாலாவில் நமது மக்கள், குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு எதிரான படுகொலைகளை எதிரிகள் தொடர்கின்றனர். ஆக்கிரமிப்பை குழந்தைகள் கொலையாளிகள் என்று உலகம் முத்திரை குத்துகிறது. ஆனால் நம் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலை போருக்கு முடிவு கட்ட முடியவில்லை. எங்கள் மக்கள் சரணடைய மாட்டார்கள். மேலும் இந்த கிரிமினல் எதிரியின் முகத்தில் எங்கள் உரிமைகளை பாதுகாக்க எதிர்ப்பு தொடரும். ஆக்கிரமிப்பு அதன் விருப்பங்களை நம் மீது பலவந்தமாக திணிக்க முடியும் என்று நம்பினால் அது மாயை. நமது மக்களுக்கு பாதுகாப்பை அடையாத எந்த உடன்படிக்கைக்கும் ஹமாஸ் முதலில் உடன்படாது. ஆக்கிரமிப்பு ராணுவ ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் தார்மீக ரீதியாகவும் தோல்வியடைந்துள்ளது. மேலும் உலகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த கொடூரமான படுகொலைகள் மற்றும் டஜன் கணக்கான சிவிலியன் தியாகிகளுக்கு எதிராக அனைத்து முஸ்லிம் நாடுகளும் உலகெங்கிலும் உள்ள சுதந்திர மக்களும் எழ வேண்டும் என இவ்வாறு 7 அறிவிப்புகளை அவர் வெளியிட்டுள்ளார். காசா போரில் இருந்து திரும்பிய இஸ்ரேல் ராணுவ வீரர் எலிரன் மிஸ்ராஹி ஆழ்ந்த மன உளைச்சல் காரணமாக தற்கொலை செய்து கொண்டார். காசா போரில் தாக்குதல் நடத்திய குறித்த வீரரே நேற்று தனது இல்லத்தில் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். குறித்த வீரர் வெகு நாட்களாக மன அழுத்தத்தில் இருந்துள்ளார். ரஷ்ய ஆக்கிரமிப்பில் உள்ள ஹெர்சான், லுகான்ஸ்க் பகுதிகளில் உக்ரைன் நடத்திய தாக்குதலில் 28 பேர் உயிரிழந்தனர். இதுகுறித்து ஹெர்சானில் ரஷ்யாவால் நியமிக்கப்பட்டுள்ள ஆளுநர் விளாடிமிர் சால்டோ கூறியதாவது: ஹெர்சான் பிராந்தியத்தை சேர்ந்த சிறிய ஊராரான சடோவில் உக்ரைன் நடத்திய தாக்குதலில் 22 பேர் உயிரிழந்தனர். இது தவிர இந்த தாக்குதலில் 15 பேர் காயமடைந்தனர் என்றார். முதலில் பிரான்சில் தயாரிக்கப்பட்ட இலக்குகளை துல்லியமாக தாக்கும் குண்டு மூலம் தாக்குதல் நடத்திய உக்ரைன் படையினர் பின்னர் அதே இடத்தில் அமெரிக்காவின் ஹிமார்ஸ் ஏவுகணையை வீசியதாக ரஷ்யாவின் டாஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்தது. அதிக இழப்பை ஏற்படுத்துவதற்காக ஒரே இடத்தில் அடுத்தடுத்து தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படுகின்றது. ரஷ்யாவில் ஆக்கிரமிக்கப்பட்ட மற்றொரு பிராந்தியமான லுகான்ஸ்கிலும் உக்ரைன் நடத்திய தாக்குதலில் 6 பேர் உயிரிழந்ததாக அந்த பகுதி ஆளுநர் லியோனிட் பாசேஜ்னிக் கூறினார். பாகிஸ்தான் வழித்தட திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணியில் உயர்தர வளர்ச்சியை மேற்கொண்டு விரைவில் முடிக்க இருநாட்டு தலைவர்களும் உறுதி பூண்டுள்ளனர். பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் 5 நாட்கள் அரசுமுறை பயணமாக நம் அண்டை நாடான சீனாவுக்கு சென்றுள்ளார். அங்கு அந்நாட்டு பிரதமர் லீ கியாங்கை நேற்று முன்தினம் சந்தித்து பேசினார். அதன் தொடர்ச்சியாக தலைநகர் பீஜிங்கில் சீன அதிபர் ஜின்பிங்கை ஷெபாஸ் ஷெரீப் நேற்று சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது இரு உறவுகளை வலுப்படுத்துவது தொடர்பாக இருவரும் பேசினர். குறிப்பாக சீனா பாகிஸ்தான் வர்த்தக வழித்தட திட்டத்தை மேம்படுத்துவது குறித்து ஷெபாஸ் ஷெரீப் மற்றும் ஜின்பிங் பேசியதாக கூறப்படுகின்றது. இடையூறுகளில் இருந்து அந்த திட்டத்தை பாதுகாக்க இருவரும் உறுதி எடுத்துக் கொண்டதாக அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. குவாடர் துறைமுக திட்டத்தின் முக்கியத்துவம் குறித்து கருத்துக்களை பரிமாறிக்கொண்ட தலைவர்கள் அதன் இரண்டாம் கட்ட கட்டுமான பணிகளை உயர்தர வளர்ச்சியை மேற்கொண்டு உரிய நேரத்தில் முடிப்பது தொடர்பாக பேச்சு நடத்தினர். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகம் டிவியுடன் இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.